motion sickness இதை பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். மோஷன் சிக்னஸ்னால் என்ன? மோஷன் சிக்னஸ்னால் கார், பஸ், கப்பல், விமானம் மாதிரி ஏதாவது ஒரு வாகனத்தில் போகும்போது சிலருக்கு தலை சுத்தல், குமட்டல், வாந்தி வரும். சில சமயம் தலைவலியும் கூட வரும். இதை தான் பயணப்பிணி இல்லைன்னா மோஷன் சிக்னஸ்ன்னு சொல்கிறோம். இது ஏன் வருது, இதுக்கு காரணம் என்ன, அதையும் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு காரணம் நம்ம உடம்புல இருக்கிற மூணு முக்கியமான விஷயங்கள் குழம்பி போகிறது தான். அந்த மூணு விஷயங்கள் என்னென்னா, கண்கள். நம்ம கண்களுக்கு வெளியே இருக்கிற காட்சிகள் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு மரங்கள், கட்டிடங்கள் இதெல்லாம் நகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது மூளைக்கு நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சிக்னல் போகும். இரண்டாவதா காது. நம்ம காதுக்குள்ள ஒரு திரவம் இருக்கு. இது நம்ம சமநிலையை பார்த்துக்கும். நம்ம வண்டி நகரும் போது இந்த திரவமும் ஆடும். அப்போ மூளைக்கு நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சிக்னல் போயிடும். மூன்றாவதா உடம்பு தசைகள். ஆனால் நம்ம உடம்பு வண்டிக்குள்ள ஒரே இடத்துல தான் உட்காந்துருக்கோம். அதனால தசைகள் மூளைக்கு நாம நிலையா ஒரே இடத்துல தான் இருக்கோம் அப்படிங்கிற சிக்னலை கொடுத்துருக்கோம். இப்போ மூளைக்கு மூணு விதமான சிக்னல்கள் வருது. கண்களும் உள்காதும் நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுது. ஆனா தசைகள் நாம ஒரே இடத்துல தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லுது. இப்படி மூளைக்கு வர தகவல்கள் ஒண்ணுக்கொன்னு ஒத்து போகாம குழம்பி போகுது. இந்த குழப்பத்துல மூளை என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு வித அதிர்ச்சிக்குள்ளாகுது. எந்த அதிர்ச்சியால தான் நமக்கு குமட்டல், வாந்தி, தலை சுத்தல் மாதிரியான அறிகுறிகள் எல்லாம் வருது. இது எப்படி சமாளிக்கிறதுன்னு சில வழிகள் இருக்கு. ஜன்னல் பக்கத்துல உட்கார்ந்து தூரமா வெளியே பார்க்கிறது, வண்டி ஓட்டுற மாதிரி முன்னாடி பார்க்கிறது, காரமான உணவுகளை தவிர்க்கிறதுன்னு சில வழிமுறைகளை முயற்சி பண்ணி பார்க்கலாம்.